காமகோடி தெய்வம் நீயே பெரியவா பெரியவா, சந்திரசேகரா என்னும் பெயரை கொண்டவா. காமகோடி தெய்வம் நீயே பெரியவா பெரியவா, சந்திரசேகரா என்னும் பெயரை கொண்டவா. குருவின் வடிவமாய் எனக்கு அருள் புரிந்தவா, மனத்தெளிவு தன்னை எனக்கு என்றும் அருள்பவா அருள்பவா. குருவின் வடிவமாய் எனக்கு அருள் புரிந்தவா, மனத்தெளிவு தன்னை எனக்கு என்றும் அருள்பவா அருள்பவா. உன்னை நாடி வந்தேன் பெரியவா உள்ள தூய்மை தருவாய். உங்கள் பாதம் நாடி வந்தேன் பெரியவா கவலை நீக்கி விடுவாய். உன்னை நாடி வந்தேன் பெரியவா உள்ள தூய்மை தருவாய். உங்கள் பாதம் நாடி வந்தேன் பெரியவா கவலை நீக்கி விடுவாய். காமகோடி தெய்வம் நீய பெரியவா பெரியவா, சந்திரசேகரா என்னும் பெயரை கொண்டவா. சந்திரசேகரா என்னும் பெயரை கொண்டவா.